செப்டம்பர் 23ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 34:27. நான் அவர்கள் நுகத்தின் கயிர்களை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்பதே. அடிமைத்தனம் என்றால் பிசாசின் வல்லமைகளால் நேரடியான ஆக்கிரமிப்பின் அடிமைத்தனம், வெளிப்படையான சில பழக்க வழக்கங்களுக்கு அடிமைத்தனம், ரகசிய பழக்க வழக்கங்களுக்கு அடிமைத்தனம் என்பதே. பிசாசின் நேரடியான ஆக்கிரமிப்பில் இருக்கிறவர்களை தவிர்த்து மற்ற இருவகை அடிமைத்தனத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் என்னுடைய இந்த பழக்கம் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது, நான் நினைச்சா எப்ப வேணும்னாலும் இதிலிருந்து வெளியே வந்துருவேன் என்று சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வார்கள். அவர்களால் இது சாத்தியமாகுமா என்று கேட்டால் நிச்சயமாக வாய்ப்பில்லை. எங்களை அடிமைப்படுத்துகிற பழக்கங்களுக்கு உயிராக இருக்கிறது, அவைகள் எப்படி எங்களை அடிமை கொள்ள முடியும் என்று கேட்கிறவர்கள் உண்டு. ஆம், பழக்க வழக்கங்கள் நம்மை அடிமைப்படுத்த அவைகளுக்கு உயிர் இல்லை. ஆனால் நாம் அவைகளுக்கு அடிமை ஆகும்படி கண்ணுக்கு தெரியாத மனுக்குலத்தின் எதிரி அவர்களை ஒரு நுகத்திலே சேர்த்து கட்டுகின்றன. அது நிமித்தமே அவர்கள் அந்த பழக்கங்களுக்கு அடிமையாகி விடுகின்றனர். அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியின் நுகமானது அவர்கள் உடலையும் ஆவியையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு செல்கிறது. இந்த நிலையில் அவர்கள் விரும்பினாலும் அதிலிருந்து மீள முடியாது. இதைத்தான் வேதம் அடிமைத்தனம் என்று கூறுகிறது. இந்த அடிமைத்தனத்தின் நோக்கம் என்னவென்றால், இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் மெய்யான ஒளியின் வெளிச்சத்துக்குள் சென்று விடாமல் அவர்களை அழிப்பதே நோக்கமாகும். சரி, இதற்கு என்னதான் தீர்வு? யோவான் 8:36 குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று பரிசுத்த வேதம் கூறுவதால் இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு நம்பிக்கை துளிர்க்கிறது. ஆம், அவர்கள் இரட்சகராகிய இயேசுவை நோக்கி தங்கள் விடுதலைக்காக கதறி கூப்பிட்டால் அவர் வந்து அவர்கள் மேல் பூட்டப்பட்ட நுகத்தின் கயிர்களை அறுக்கிற போது அவர்கள் ஆச்சரியமாக விடுதலை அடைகிறார்கள். இந்த நிலையில்தான் அவர்கள் உளப்பூர்வமாக இயேசுவே என் இரட்சகர், அவரே என் தேவன் என்பதை அறிந்து கொள்கிறார்கள். ஆமேன், அல்லேலூயா.